சார், உங்களுடைய ஸ்பீச் வந்து நிறைய விஷயம் நான் கேட்டிருக்கேன், உங்களுக்கு நிறைய Admire ஆயிருக்கேன் நான். எவ்வளவு விஷயங்கள் வந்து இயற்கை பத்தி பேசுறீங்க. இயற்கை வந்து பின்னாடி வர எது சந்ததிக்கு வந்து இயற்கை தான் முக்கியம். அதை பாதுகாக்கிறத வனத்துறை வந்து இவ்வளவு பேர் போட்டுட்டு மினிமம் ஸ்ட்ரென்த்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு நைன்டீன் பர்சன்டேஜ் இருந்து அடுத்து கொண்டு போறதுக்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இது யாருக்காக இருங்க, யாருக்காக இதை பாதுகாக்குறீங்க? இப்ப இந்த மாடு மாடும் ஆடுகளும் எங்க இருந்துச்சு? இந்த காடுகள்ல இருந்து தான் வந்துச்சு. இப்ப இந்த காட்டிலேயே நீ நுழைய விடலைன்னா நான் எங்க போய் வாழ்றது சொல்லு? நீங்க புல்ல தின்னுறுதுன்றீங்க, புல்ல தின்னுறுதுன்றீங்க. நீங்க மலையை கல்குவாரின்னு வெடி வச்சு தகர்த்து தகர்த்து நொறுக்கி வண்டி வண்டியா ஏத்திட்டு போறீங்கல்ல, அதுல மலை பாதுகாப்பதற்கு என் மாடு ஆடும் போய் ஓரத்துல ரெண்டு புள்ள பிடிங்க திங்கிறதுல அழிஞ்சிருதா? அழிஞ்சிருதா? அது சாதாரண பாமரனு கூட இந்த கேள்வி எழுமே. இது ஏன் ஆட்சியாளர்களுக்கு தோணல? சரி விடியா, நான் மலைக்கு வரலையா, மாற்று இடத்த கொடுத்துட்டு தடை பண்ணிருக்கணும்ல நீ, அப்படித்தானே செஞ்சிருக்கணும். இதுல மேய்ச்சிக்கப்பா அந்த இருக்குப்பா காடு, இது பூரா உனக்கு மேய்ச்சல் காடு தானே, நான் கும்பிட்டுட்டு மகாராசனா இருங்கன்னு மேய்க்க போயிருப்பேன்ல. சொல்லுங்க தம்பி. இந்த மாடு வந்து அப்படி அப்படி போய் சமதளத்துல மேயிற மாடு இல்லை தம்பி, இது மலை மாடு தான். இது தேனி மலை மாடு, தேனி மாடு, மலை மாடு, பருகுரு மலை மாடு அப்படிதான் சொல்றேன். மலை கொம்பு மாடு இது மாடே. அவனை போய் இங்கிட்டு போடா அங்கிட்டு போடான்னா இப்படி உங்க வீடு இங்க இருக்கு, அதுல அந்த பக்கம் போகக்கூடாது, எந்த பக்கமா அது போனா ஏன் என் வீடு இங்கதாயா இருக்குன்னு தானே அவன் சொல்லுவான். அப்படிதான் நீங்க சொல்லுவீங்க. அதை தான் இப்ப நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.